எல்லாருக்கும் வணக்கம். சாரி, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. முதல்ல தமிழ் சினிமா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. பரியேறும் பெருமாள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது நீங்கள் கொண்டாடினீங்க, அதுக்கு உங்கள் எல்லாருக்கும் முதல்ல நன்றி. அந்த மாதிரியான ஒரு படம் வந்து ஒரு சர்ஃபெக்சல் இல்லை, ஏரி இல்லை, எது போட்டாலும் கழுவாலும் போகாத ஒரு ஜாதின்னு ஒன்று, அதோட தீவிரவாதத்தையும் ரொம்ப அழகாக சொன்ன படம் அது. அதை நீங்கள் ரொம்ப அழகாக கொண்டாடினீங்க, அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது. அதுக்கும் சரி. இதோ நேற்று ரிலீஸ் ஆன ராட்சசன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, சூப்பராக இருக்குங்க. ஸோ அவங்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். அப்புறம் எங்கள் படம் 96, அது எங்கள் படம்னு இல்லை, இது இந்த பிரேம்குமார் அப்படின்ற ஒரு ஆள் எடுத்த அந்த ஆளுக்கு மட்டுமே சொந்தமான படம். ஆனால் பார்க்குற அத்தனை பேருக்கும் சொந்தமான படம் இது 96. ஸோ இதை அதாவது எப்படி வருதுன்னா, புழு சட்டை மாறன் வந்து ரொம்ப நல்லா சொல்லிட்டார் படத்தை அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு மாதிரி விமர்சனம், திரைப்படம், மக்கள் ரசனை, வேலை பார்த்தவங்க, அது மாதிரி ஒரு மாதிரி மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி ஒன்றா ஃபார்ம் ஆகுது எனர்ஜி. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த மேடையில் எல்லாரும் பேசும்போது கவனிச்சுட்டே இருந்தேன், எல்லா பெரிய மனுஷங்களும் சின்ன பழத்தனமாக பேசினாங்க, இந்த சின்ன பசங்களாம் பெரிய மனுஷன் மாதிரி பேசினாங்க. இந்த வயசுலேயே அவங்களுக்கு அவ்வளோ மெச்சூரிட்டி இருக்குது. இந்த மெச்சூரிட்டி, அதாவது நான்லாம் மேடையை பார்த்து, நான்லாம் சும்மா நான்லாம் என்னோட நான் கம்பேர் பண்ணிக்கிறேன். எப்போ இந்த உலகத்தை நம்மளோட கம்பேர் பண்ணி தான் நமக்கு பழக்கம் இல்லையா? அந்த மாதிரி நான் என்னோட தான் இந்த உலகத்தையும் சக மனுஷனையும் இன்னொருத்தன் போடுற உடையும் காரையும் இல்லை ரோட்டையும் மற்ற நாட்டையும் பார்த்து கம்பேர் பண்ணி வாழ்ந்தா நமக்கு பழக்கம். ஸோ அந்த மாதிரி என்னோட கம்பேர் பண்ணிக்கிறேன். ஸோ என்னோட கம்பேர் பண்ணி பார்க்குற பட்சத்தில் இந்த குழந்தைங்களாம் ரொம்ப மெச்சூர்டாக அழகாக, நல்லா முதல்ல மேடையில் பேசும்போது வேர்த்து விறுவிறுத்து மயக்கம் போட்டு விழாத குறையாத மேடையில் பேசியிருப்பேன் நான். ரொம்ப அசால்ட்டாக மெச்சூர்டாக பேசினாங்க. மனசில் இருக்கிறத சாதாரண வெளிப்படுத்துகிறாங்க. ரொம்ப பியூராக இருக்கிறாங்க. அது சினிமா எந்த விதத்துலேயும் பாராட்டும் புகழும் எந்த விதத்துலேயும், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் நண்பர்கள் எந்த விதத்துலேயும் அவங்களையும் அவங்க சிந்தனையும் கெடுத்துடாமல் அவங்க அறிவு மென்மேலும் வளர என்னோடய வாழ்த்துக்கள். நல்லா இருக்கட்டும் அவங்க. இந்த படத்தை பற்றி தேவையான அளவு எல்லோரும் பேசி முடிச்சிட்டாங்க. அண்ட் உங்களுக்கும் தெரியும். ஸோ அனுபவத்தை நிறைய பேர் பகிர்ந்துட்டாங்க. ஸோ எனக்கு புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி படம் ரிலீஸ் அன்னைக்கு இருந்த பிரச்சனை அது இருக்கிற சகஜம் தானே வச்சுக்கோங்களேன்.
அது யார் யார் மேலேயும் இங்கே குறை சொல்கிறதுலாம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா இது வந்து யாரும் ஒருத்தர் யாரையும் டார்கெட் பண்ணி பண்ணுற தவறும் இல்லை. இது ஏற்கனவே கிரியேட் பண்ணப்பட்டது, இங்கே இருக்கிறது. இது எல்லாமே ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்குது. வட்டத்தில் எது தொடக்கம் எது முடிவுன்னு சொல்ல முடியாதோ அதே மாதிரி தான் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எது தொடக்கம் எது முடிவு, யார் மேலே பழி போடணும் அப்படின்ற எந்த இதுவுமே கிடையாது. யாரும் இதுக்கு பொறுப்பும் அல்ல. பட் இதை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ண லலித் முக்கியமான ஆள். அன்னைக்கு இரவு நந்தகோபால் அவர்கள் பட்ட கஷ்டம் அதையும் நான் நேரில் பார்த்தேன். பட் வேறு வழி இல்லை. சில சமயம் லைஃப் நமக்கு இதெல்லாம் ஒன்று கொடுக்கும். என் லைஃப்பில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புவேன், நான் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறேன்னு. ஏன்னா யார் மேலே எவ்வளோ பாரம் வைக்கிறானோ, எவன் எவ்வளோ தாங்குறானோ அவனுக்கு தான் இருக்குது. அவன் அந்த பாரத்தை தாங்கி கடந்து போக முடியும்னா அவனுக்கு இன்னொரு கட்டத்துக்கு போக முடியும் லைஃப்பில் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என் லைஃப்பில் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி விஷயம் தான் கடந்து வந்திருக்கேன். அண்ட் முக்கியமான விஷயம், இது என்னமோ எனக்கும் எங்கள் டீமுக்கும் முத முறையாக நடந்ததில்லை. சினிமாவில் இது காலங்காலமாக நடந்துக்கிட்டே இருக்கிறது தான். அது இது எல்லா தொழிலுக்கும் வேறு வேறு பிரச்சனையாக இருக்கும். ஸோ அதனால் அது பெரிய விஷயமே இல்லை. பட் இதில் முக்கியமாக சொல்ல விரும்புகிறது லலித் அவர்களுக்கு, இந்த படத்தை தமிழ்நாடு தேட்டரில் வாங்கி ரிலீஸ் பண்ண லலித் அவர்கள், இன்றைக்கி இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நந்தகோபால் அவர்கள் எப்படி இந்த கதையை மீனா நீ இல்லைன்னா நான் அவ்வளோதானா அப்படின்ற மாதிரிலாம் யோசித்து படத்தை செலக்ட் பண்ணாரோ, ஒரு காதலிச்சு ஒரு படம் பண்ணாரோ, அந்த படத்தை பார்த்துட்டு அதே அளவு காதலோட இது செம படம், இது மக்களை போய் சேரணும். கடைசி நிமிஷத்தில் அவர் வாங்கினது இல்லை அவர் காசுக்கு மேலே போடுறதா இருந்தாலுமே அவர் தன்னை மீறி அது முன்னாடி வந்து அதை எடுத்து கொண்டு வந்தார். ஸோ அவருக்கும் இவ்வளோத்தையும் தாண்டிட்டு இந்த படத்தை ரசித்து இன்றைக்கி வந்து மேடையில் உட்காந்து ரசிச்சு பேசின நந்தகோபால் சாருக்கும் மற்ற உட்காந்துருக்க நண்பர்கள் அத்தனை பேருக்கும் சரி மிகப்பெரிய நன்றி. அண்ட் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. நல்ல படங்களை ரொம்ப தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருக்கீங்க. தமிழ் சினிமா இந்த நீங்கள் பாராட்டுற போதையில் அந்த போதையை வேண்டி அடுத்து வரவங்களும் இந்த போதைக்கு ஆசைப்பட்டு கொண்டாடுவாங்க. புதுசாக படங்களை சிந்திப்பாங்க, புதுசாக இன்னும் நல்ல படங்கள் வரும். அது பெரிய மாற்றத்தை உருவாக்கும் நான் நம்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் உங்கள் அறிவுக்கும் சிந்தனைக்கும் பாராட்டுக்கும் மிக்க நன்றி, நன்றி, நன்றி. நிச்சயமாக இல்லவே இல்லைங்க. விஷால் நல்ல மனுஷன். அதான் சொல்றேன், இந்த தவறு யார் மேலேயும் இல்லை. இப்போ அவர் அது வேற. நம்ம நினைக்கிறோம் முன்னாடி இருக்கிறதுனால தான், முன்னாடி தெரியறதுனால இவங்க தான் தவறு அப்படின்னு பாயிண்ட் அவுட் பண்ண விரும்புகிறோம். அப்படி கிடையாது. அவருடைய சூழல் என்னவோ, அவர் எவ்வளோ காசுக்கு வட்டி கட்டுறாரோ, அவருக்கு என்ன நடந்தோ யாருக்கு தெரியும். நமக்கு எப்பவுமே மற்றவங்க சூழல் வந்து நமக்கு முடிஞ்ச அளவுக்கு வெளியே பார்க்குறதா தெரியுமோ இல்லையோ, உள்ள என்னன்னு தெரியாது, நிச்சயமாக தெரியாது. எனக்கு ஒரு துளியும் அவர் மேலே வருத்தமும் இல்லை. அது தவறுவா எனக்கு தவறாகவே தெரியல. நான் எங்கே வருத்தப்படுறது? அவருடைய நிலைமை அது, அவ்வளோதாங்க. அவர் எவ்வளோ பணத்தை விட்டு கொடுத்தாரோ இதுக்கு முன்னாடி அது அவருக்கு மட்டும் தான் தெரியும். ஒவ்வொரு முறையும் நான் பணத்தை விட்டு கொடுத்தும்போது ப்ரெஸ் மீட் வச்சு நான் இவ்வளோ பணத்தை விட்டு கொடுத்தேன்னு சொல்லவா முடியும்? நிச்சயமாக இல்லவே இல்லை. இப்போ இந்த படத்தையும் அவர் தான் வேணான்னு சொல்லியிருக்காரு. இதுவே ஒரு பெரிய மனுஷனமா. எல்லா மனுஷனுக்கும் இருக்கிற இயல்பான குணம் தான் இது. இல்லை தனியாக வருத்தப்படுறதுல ஒன்றுமே இல்லை.
சார், தனி மனுஷனா இருந்து ஒருத்தர் வந்து இந்த மாதிரி சொன்னார்னா நீங்க சொல்றது ஏத்துக்க வேண்டிய விஷயம். அவர் தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு எட்டுறதுக்கு தான் நான் இந்த சங்கத்தினுடைய தலைவரா வரேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அன்பழகன் விவகாரத்துல தொடர்பா பேசும்போது இந்த வட்டி பிரச்சனை எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வரணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். யாரு வந்தாலும் எப்படி வந்தாலும் நான் வந்து இதை ஒத்துக்கவே மாட்டேன்னு வீரவாசன் எல்லாம் பேசினாரு. இப்போ உங்க படத்தையே நிப்பாட்டி வச்சிருக்காரு. படம் ரிலீஸ் ஆகாம நின்று இருக்கு. அவர் வந்து அப்படி நீங்க அவரை பெருந்தன்மையா பாக்குறதா இருந்தா ஒரு படி மேல போய் படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவர் பேசிருக்கலாம். படத்தையே ரிலீஸ் பண்ணாம தடுத்து வச்சிருந்தாரு.
நான் பேசலாமா இப்போ? ஓகே. நான் சொல்ல வர விஷயம் இவ்வளோதான். உங்களுக்கு பத்திரிகையில் செய்திகளில் வெளியே தெரியறது இருக்குல்ல, அது ஒரு 5% 10% தான் இருக்கும். அன்னைக்கு இரவு நான் இருந்தேன். இதுக்கு நான் செஸ் போர்டெலாம் விளையாண்டுருக்கேனே, ஆனால் செஸ்ஸில் நான் காயினா மாதிரி அன்றைக்கி தான் பார்த்தேன். என்னை நவத்தினதை நான் அன்றைக்கி தான் பார்த்தேன். அதுதான் அனுபவம். செஸ் போர்டில் நீங்கள் காயினா மாதிரி உங்களை குதிரையாகவும் பானாவை மாற்றி உங்களை பானா மாற்றி நவத்தும் போது உங்களுக்கு தெரியும் உங்களை வச்சு ஆட்டம் விளையாடப்படுதுன்னு. அதுக்கு நீங்கள் யார் பள்ளி சொல்லுவீங்க? நான் திரும்பி சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சது 5% மட்டும்தான், வெளியே தெரிஞ்சது 5% மட்டும்தான். 95% இங்கே எங்களுக்கு தான் தெரியும் இங்கே இருக்குது என்னென்னு. சீமராஜுக்கு முன்னாடி சிவாக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும், அதுக்கு முன்னாடி எத்தனை பேர் விமலுக்கு நடந்தது தெரியும், எல்லாருக்கும் நடக்கிறதா இது இயல்பு தான், வேறு வழியில். நான் இது ஃபினான்ஷியல்ஸ் மேலேயும் குறை சொல்ல, ஏன்னா அவங்களுக்கு அந்த டயத்தை விட்டால் வேறு டைம் கிடையாது. அவங்களுக்கு பணம் தான் அங்கே அடையாளம். ஒரு ப்ரொடியூசருக்கோ ஒரு ஃபினான்ஷியருக்கோ பணம் தான் அடையாளம். பணம் இல்லாமல் அவங்களுக்கு மரியாதை இல்லை, எங்களுக்கு படம் தான் அடையாளம். நான் பிரேம் சார் சொல்ல, எனக்கு படம் தான் மரியாதை, என் படம் தான் என்னோட அடையாளம், என் படம் வரணும், அதுக்கு எனக்கு முக்கியம், அதுதான் என்னுடைய பலம், என் மக்கள் ரசனை தான் என்னோட பலம். இன்னைக்கு நான் சந்தோஷமா உங்கள்கிட்ட பேசுகிறேன், தலையிலிருந்து பேசுகிறேன், என் வேலையை பாராட்டுறீங்க, நீங்கள் சொல்கிறீங்கன்னா அது படம் வரப்போய் தான் அது டயத்துக்கு வரணும். அங்கே பணம் தான் பலம், அவங்களுக்கு அதுதான் பலம், அதுதான் அடையாளம் கூட. அவங்க அதை தக்க வைக்கிறதுக்கு போராடுவாங்க, வேற வழி கிடையாது. இதில் நான் யார் எதுக்கு யார் இங்கே யாரையும் நான் பெருந்தன்மையாக மன்னிக்கிறேனோ இல்லை பெருந்தன்மையாக பேசுகிற கணக்கே இல்லை. இயல்பு அது. என்ன பண்ணுவோம், 4 பேருக்கு வாரி வாரி கொடுத்தாலே ஐயோ பாரு, கொடுக்கலன்னா கஞ்ச பையன்பாங்க, கொடுத்துட்டீங்கன்னா பாரு ஒன்றும் இல்லை ஊருக்கு தூக்கி வச்சு பாரு நக்கிட்டு போயிடுச்சுன்றாங்க. இது எல்லா விதமாகவும் பேசுவாங்க. நான் வந்து ஒரு 100 பவுன் கொடுத்தேன் இல்லையா, எங்கள் அம்மாவுக்கு பெரிய பயம் இருந்தது, இவன் எங்கள் அப்பனை மாதிரி வாரி வாரி கொடுத்துட்டு கடைசி தெருவில் நிற்க போகிறான்னு. எங்கள் ஆத்தாளை கூட்டு வந்து உட்கார வச்சேன். எங்கள் ஆத்தாளுக்கு அவ்வளோ சந்தோஷம், அது ஒரு பேரானந்தம். அது அந்த மாதிரி பணத்தை அவங்க எப்படி பார்க்குறாங்க, அவங்களுக்கு என்னவா இருக்குது, அது அவங்களோட அடையாளம். இதில் யார் மேலே யார் குறை சொல்லணும்? என்னென்ன நான் இதை தாண்டி வேற இருக்குன்னு சொல்றேன். இங்க வியாபாரத்தை தாண்டி வியாபாரங்கிறது ஒருத்தர் சார்ந்து இல்லைண்ணே. இன்னை வரைக்கும் எல்லா தயாரிப்பாளரும் சொல்றாங்க எனக்கு கணக்கு சரியா வரல, நான் யாரை வைக்கிறதுன்னு தெரியல, அதை எப்படி சரி பண்றதே தெரியலையே, இங்க எப்படி சரி பண்றதே தெரியலையே. நீங்க தயாரிப்பாளர் மட்டும் வெறும் மேல இருக்கிற பவர்ஃபுல்லா இருக்கிறவங்க வேணா செய்யலாம், புதுசா வரவங்களுக்கு வேற என்ன செய்யறதுன்னு சொல்லுங்க, எங்க போய் தேடுறதுன்னு சொல்லுங்க, எவ்வளவு பேர் போய் பாக்குறதுன்னு சொல்லுங்க. ஒருத்தர் சார்ந்து இல்லையே அது.
படம் பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுத்து அதை ஒழுங்காக படம் பண்ணி அதை ஒழுங்காக முடிச்சு வெளியே கொண்டு வரது எவ்வளோ உயிர் போகிற விஷயமோ அதை விட பல மடங்கு உயிர் போகிற விஷயம் வேதனை படம் ரிலீஸ் ஆகுறது, அப்புறம் படத்தோட கலெக்ஷனாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறது. நீங்கள் ஊரே பார்த்து ஹிட்டுன்னு சொன்னால் கூட உங்களுக்கு கலெக்ஷன் என்ன வரும் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் வேற ஒன்று பேசலாம், எங்களுக்கு வேற ஒன்று வந்து சேரும். நாங்கள் அதை எங்கன்னு போய் என்னன்னு சொல்கிறது? இது திட்டமிடுதல் மட்டும் இல்லை, இங்கே நிறைய சிஸ்டத்துல இருக்கிற ப்ராப்ளம் அது. இதை யாரை செஞ்சாலும் ஒருத்தர் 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 கையை கொடுத்து நிற்கிறாங்க. அப்போ ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பள்ளி தான் போட முடியும். அது
இல்ல, சிஸ்டம் கோளாறுன்னு ரஜினிகாந்த் சொன்னதை சொல்றதை விட எங்க பணம் அடிக்கப்பட்டது, எங்க பணம் வெளியிடப்பட்டது, எங்க
அதுதான். இது எல்லாத்தையும் ஓப்பனாக பேச முடியாதுன்னு அது நல்லா இருக்காது. ஓப்பனாக பேச முடியாது. அது தொழில் சார்ந்தது இல்லை. அது அது மைக்கு போட்டுட்டு வெளியே பேச முடியாது. அது ஃபேஸ் பண்ணுற நீங்கள் யாராவது ஒரு தயாரிப்பாளரை கூப்பிட்டு தனியாக பேசி பாருங்க. நீங்கள் உங்களுக்கு அப்போ தெரியும் உண்மை என்னன்னு தெரியும். உங்களுக்கு தனியாக ஒரு தயாரிப்பாளர் தனியாக கூப்பிட்டு பேசுங்க, அவங்க எவ்வளோ பிரச்சனை சந்திக்கிறாங்க தெரியும். வெளியே பேசும்போது இந்த கேரவான் செலவு, அந்த செலவு, இந்த செலவு பேச அது ஒரு பெரிய செலவே இல்லை. அதை தாண்டி இன்னும் வேற நிறையா இருக்கு. அது உள்ளே உட்காந்து பேசினா தான் தெரியும். யாரோ ஒரு தயாரிப்பாளர் கேட்டு பாருங்க, சும்மா ஒரு பேர் இல்லாமல் போட்டு பாருங்க, கேட்டு பாருங்க, எங்கெங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் அடிபடுதுன்னு தெரியும் அவங்களுக்கு.
சார், இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கட்டுறது, அதாவது ஒரு நடிகனுடைய முன்னணி நடிகருடைய சம்பளத்தை எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும், எவ்வளவு படத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணணும், இதெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும், இதெல்லாம் கொண்டு வருவோம்.
அது இல்லை,
சிறுபட தயாரிப்பாளர்களுக்கு மிகவும் நாங்க வந்து முன்னாடி நின்று அவங்கள வந்து அவருடைய வாழ்வாதாரம் மேம்படுறதுக்கு நாங்க உதவுவோம் அப்படின்னு சொல்லி தான் தயாரிப்பாளர் சங்க எலெக்ஷன்ல இப்ப விஷால் ஆண்டனி இருக்காங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, இதுக்கு ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இந்த பதிலுக்கு நான் சொல்கிறேன். எனக்கு இது மேலே ஒரு பெரிய ஒப்பீனியன் இருக்குது. இந்த சிறு பட தயாரிப்புகள் பெரிய படம் தயாரிப்பாளர்கள் அப்படி இல்லை. நல்ல படம் வந்து சேரணும், அதுக்கு ஒரு வேலை சேரும். அதுக்கான எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு படம் பண்ணி ஒரு படத்துக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி அது ஒழுங்காக ரிலீஸ் பண்ணி ஒழுங்காக வந்து சேர்றதுக்கான வேலையை பார்த்தா போதும். ஆனால் அதுக்குள்ளே நிறைய பேக் அண்ட் பேக் நிறைய உங்களுக்கு தெரியாது நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது எல்லாத்தையும் ஓப்பனாக பேச முடியாதுங்க. இங்கே ஓப்பனாக நிஜமாக சொல்கிறேன், நான் இப்போ கேட்டு பாருங்க, நிறைய பிரச்சனை இருக்குது. அதை நீங்கள் வெளியே வந்து நான் ஓப்பனாக பேசுங்க ஓப்பனாக பேச முடியாது. அது அது எனக்கு நான் ஏற்கனவே ஒரு மேடையில் சொல்லியிருக்கேன், எங்களுக்கு பிரச்சனை தீர்வு இல்லாத ஒரு பிரச்சனை வெளியே வந்து பேசி என்ன ஆகும் சொல்லுங்கள். தீர்வு யார் கொடுப்பா? உங்கள்கிட்ட வந்து பேசுகிறோம், ஓப்பனாக சொல்கிறோம், மக்களுக்கு தெரிய வருது. வேற சொல்யூஷன் தீர்வு யார் தருவா? திருப்பி நாங்கள் டிபெண்ட் ஆகிருக்கிற இடத்துல வந்து உங்களால் தீர்வு கொடுக்க முடியாதுல்ல, சொல்யூஷன் கொடுக்க முடியாது இல்லையா? இதை வெளியே முழுசா அதனால தான் சொல்ல முடியல, யாருமே சொல்ல முடியாது போனதுக்கான காரணம் எல்லாரும் ட்ரை பண்றாங்க, ஆனா முடியல. அது
தயாரிப்பாளர் சங்கத்தினால முடியாது.
அப்படி நீங்க உங்கள் டாபிக்காக கேள்வி கேட்குறீங்க, உங்க டாபிக் நீங்க கேள்வி கேட்குறீங்க. நான் அதை மீன் பண்ணவே இல்லை. பிரச்சனை இருக்கு, பிரச்சனையை வெளியே சொல்ல முடியாதுன்னு சொன்னேன் நான்.
சார், இதை சால்வ் பண்றதுக்கு தான் உங்களுக்கு ஒரு சங்கம், தயாரிப்பாளர்.
நீங்க இவ்வளவு நாளா நான் சொன்னேன், ரொம்ப நாளா இருக்குன்னு சொல்றேன். நீங்க ரொம்ப வருஷமா இருக்கிறது.
ஏன் ரெக்டிஃபை பண்ண முடியாத?
அது என்ன கேட்கக்கூடாது நீங்க, அது என்ன கேட்கக்கூடாது நீங்க. பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்றேன் நான், என்ன கேட்கக்கூடாது. அது
இல்ல, எனக்கு இன்னொரு சந்தேகம் என்ன, தயாரிப்பாளர் பேசும்போது சொன்னாரு, எனக்கு ஒரு 2 படங்களுக்கு முன்னாலெல்லாம் லாபம்னு சொன்னார்.
சொல்லுங்கண்ணே. சரி,
அவர் அது பதில் என்ன கேள்வி கேட்கறது?
சொல்லுங்க சொல்லுங்க.
அதான் சொல்றேங்க, நீங்க இதுக்கு முன்னால
ரெண்டு நான் பணத்தை மெயின் பண்ணி சொல்ல, அதாவது
சொல்றீங்களா?
அதாவது அந்த 96க்கு பட்ட கஷ்டத்துக்கு வந்து முன்னாடி படங்கள் வந்து டைரக்டரை குறிப்பிட்டு சொன்னேன்.
இருங்க, பதிலே வரல, அதுக்குள்ள பேசுறேன். நீங்க பேச.
ரொம்ப கஷ்டமான கேள்விலாம் கேட்குறாங்க. ஏதோ.
இல்லைண்ணே, திரும்பி திரும்பிண்ணே நீங்கள் டீட்டெயிலாக சொல்ல முடியாதுண்ணே. அது நீங்கள் இப்போ சாதாரண கேட்டு போடுவீங்க, அது தேவையில்லாத மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும். அது அவ்வளோ டீட்டெயில் தேவையும் இல்லை. அது
சார், பிரேமுக்கான கேள்வி இது. இது சொல்ற கேள்விதான். ஸ்கிரிப்ட் எழுதிருக்கீங்க அந்த படத்துக்கு. இப்போ ஸ்கூல் போர்ஷன் இருக்கு, அந்த சாக் பீஸ்ல கை வச்சு எழுதுறது, அந்த சாக் பீஸ் அதை தூர தள்ளுறது, கொடி மரத்தை சுட்டுறது, அப்புறம் அந்த சேர்ல உட்காருறது, இதெல்லாம் நீங்க ஸ்கிரிப்ட்ல எழுதிருந்தீங்களா இல்ல அங்க ஸ்கூல்ல போய் கேமரா வச்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு முடிவு?
இல்லை, அப்படி பண்ணுறது வந்து அது ரொம்ப தப்பு. அது அப்படி பண்ணக்கூடாது. நீங்கள் பார்க்குறதுல இருக்கிற ஒரு 99% ஸ்கூல் போர்ஷன் இல்லை, எல்லாமே ஸ்கிரிப்டில் இருக்குது. ஏன்னா அந்த ஸ்கிரிப்ட் வந்து ரைட்டர்ஸ் யூனியன்லேயே இருக்குது, நீங்கள் வாங்கி கூட செக் பண்ணலாம். இது
இந்த வந்து நிறைய புத்தகங்கள் வந்து திரைக்கதை நூலா வந்திருக்கு. இதை வந்து நீங்க வந்து திரைக்கதை புத்தகமா வெளியே வந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், எதிர்கால இயக்குநர்களுக்கு உதவியா இருக்கும். ஏன்னா இது மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து புத்தகமா ஆவணம். ரெண்டாவது வந்து இந்த பார்பர் ஷாப் கேரக்டர் வந்து ஒரு கவித்துவமா இருக்கும் அந்த படத்துல. ஏன்னா அந்த கேரக்டருக்கு வந்து அது எல்லா விஷயங்களும் தெரியுது, தண்ணி அடிச்சதுல இருந்து எல்லா விஷயத்துலயுமே அந்த அந்த கூச்சம் எல்லாமே. ஏன்னா எதுக்கு ஒரு ஆள் இருக்கும்போது அந்த கூச்சம்லாம் வெளிப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. ஏன் நீங்க கவிதாலய கிருஷ்ணனை தேர்ந்தெடுத்தீங்க? எந்த புள்ளி உங்களை அவர் தேர்ந்தெடுக்க வச்சது?
நான் பேர் வரைக்கும் மாற்றலை. அது உண்மையாகவே கலையரசன் அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சாவூரில் இருந்த என்னோட பார்பர் தான் அவர். பட் அந்த அவர்கிட்ட இருந்த எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் அதை வந்து நான் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம் அந்த கேரக்டரைசேஷனை அப்படின்னு நான் இது பண்ணேன். இன்னொன்று என்னென்னா, நான் 90s பார்த்து ரொம்ப யூனிக்காக நான் ரொம்ப இது பண்ணது, நான் கிட்டத்தட்ட நான் ரயில் ஸ்நேகம் சீரியல்லேருந்து நான் சொல்கிறேன். அந்த டைம்லேருந்து அபூர்வ சகோதரர்கள் பல படங்கள் சொல்லலாம், கேபி சாரோட பல படங்கள் சொல்லலாம். அதில் நான் பார்த்துருக்கேன். எனக்கு அவர் he has got his own style. அது மாதிரி தான் ஜனகராஜ் சாரும் அவங்கவுங்களுக்கு ஒரு தனி ஸ்டைல் இருக்கும். ஸோ அந்த 90s reflect பண்ணக்கூடிய ஆக்டர்ஸ் அவங்க எனக்கு வேணும் அப்படின்னு தோணுச்சு. அதான்.
96 அந்த போஸ்டர்ஸ்ல நிறைய 96 விஷயங்கள் இருக்கு. ஆண்டனா, கோல்ஸ்மான், நீங்க முதலமைச்சர். இதெல்லாம் வச்சு இன்னொரு கதை, இதே மாதிரி ஒரு கதையை வந்து ஒரு ஹாஸ்டாலிட்டியா ஒரு ஃபிலிம் நீங்க படமே
Thanks, I'll try.
Yes, thank you, thank you so much அண்ணாக்கு. நன்றி. எல்லாரும் கேள்வி கேட்டீங்க, எல்லாருக்கும் பதில் கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
Continue.
கேட்ட கேள்விதான். நீங்க வந்து சொன்னீங்கல்ல, ஒரு 5% தான் எங்களுக்கு தெரியும், 95% எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 5% நாங்க செய்தியா வெளியிட்டதுனாலே ஒரு 1.5 கோடி ரூபா உங்களுக்கு ஏதோ திரும்ப செட்டில் ஆன மாதிரி சொன்னாங்க. நீ அந்த 90 95% சொன்னா கொஞ்சம் ரெக்டிஃபை பண்றதுக்கான வாய்ப்பு.
இப்போ யோசிச்சிங்களா? நன்றி. நான் ஏற்கனவே பதில் சொல்லி முடிச்சிட்டேன். இது ப்ரோலாங் பண்ணுறது, இது அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. நீங்கள் வேறையா பேசுறீங்க, இது பதிலே சொல்ல முடியாது. ஏன்னா சொல்லி முடிச்சிட்டேன், நீங்கள் வேற எடுக்கிறீங்க, அதுக்கு சம்மந்தம் இல்லை.
நான் வேற எடுக்கல, கேள்வி வேற போறதுனால நான் திரும்ப
நிஜமாக தான் சொல்கிறேன். இல்லை நிஜமா இல்லை, நான் சொல்லி முடிச்சிட்டேன் பதில். நீங்கள் தான் யோசிக்கணும். நான் எல்லாத்தையும் சொல்ல முடியாது, ஏன்னா நாங்கள் டிபெண்டாக இருக்குன்னு சொல்ல வரோம்.
நீங்களே சொன்னீங்க எனக்கு வந்து அவர் பெருந்தன்மையா கொஞ்சம் விட்டு கொடுத்திருக்காரு அப்படின்னு. அது செய்தி வெளியானதுனாலதான் அவர் வந்து விட்டு கொடுத்திருந்தாரு. செய்தி வெளியாகலனா கூட அந்த சம்பவம் தெரிஞ்சிருக்காரு.
தெரியல, எனக்கு தெரியல. அது அப்படி சொல்லுனா அவர் இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்காதா எனக்கு தெரியல. நான் நீங்கள் செய்தியாக கொண்டு வந்ததுக்கு நன்றி. ஆனால் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் சொல்லி அதை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதை அப்படி பார்க்க வேணாம்னு நான் சொல்கிறேன். திரும்பி உங்களுக்கு சொல்லுங்கண்ணா, என்னென்ன சட்டம் அண்ணா? இது இங்கே கேட்குற கேள்வி வேணா. என்னென்ன இது? என்ன இது? என்ன நாங்கள் இதுக்கு நான் இது ஏன் எங்கிட்ட ஏன்னு கேட்குறீங்க? அது என்கிட்ட ஏன் கேட்டீங்க? அண்ணா அண்ணா தயவு செஞ்சு இந்த கேள்வி தயவு செஞ்சு வேணாம். ஒரு நிமிஷம் பேசுங்க, சொல்லுங்க. அப்போ 96ல் வந்து நான் +2 படித்தேன்னு நினைக்கிறேன். +2 ஃபஸ்ட் இயர்னு தெரில, அப்போ படிச்சிருப்பேன். அப்போது என் லவ்வர் யாரும் தெரியுமா? நேரம் கல்யாணம் ஆயிருக்கும் அவங்களுக்கு, எதுக்கு அவங்க பேர்லாம் சொல்லிட்டு தப்பு இல்லையா அது? என்ன எனக்கு ஒவ்வொரு வருஷமும் வந்துருக்கேன், எல்லாமே ஒன் சைட் லவ் தானே அது. 4வது படிக்கும் போது ஆரம்பிச்சது, அது வருஷம் வருஷம் வந்தது. நான் இது வரைக்கும் ப்ரொப்போஸ் பண்ணதே இல்லை. நான் ப்ரொப்போஸ் பண்ணது என் மனைவிட்ட மட்டும் தான். கல்யாணம் பண்ணிட்டேன் அவளை, அவ்வளோதான். ஆனால் எதுனா ஏன் ஸ்டோரியா வேணா? என்னென்ன எல்லா ஸ்கிரிப்டோட சுத்துறீங்களா எப்படி அது எனக்கு தெரியல எனக்கு. நன்றி, மிக்க நன்றி.
Yes, thank you, thank you so much. விழாவை அட்டன் பண்ண அனைவருக்கும் மறுபடியும் இதே மாதிரி வெற்றி.